Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, விவேகத்துடன் காரியத்தை நடப்பிக்கிறவன் நன்மை பெறுவான். ஆமீன். நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மை நடக்கும். உங்கள் வேலையில், உங்கள் பிஸ்னஸில், குடும்பத்தில் நீங்கள் ஏதோ ஒரு காரியத்தை எதிர்பார்க்குறீங்கல்ல, அந்த காரியத்தில் நிச்சயமாக ஒரு நன்மை நடக்கும். ஆனால் கொஞ்சம் விவேகமாக இருக்கணும். சும்மா இஷ்டத்துக்கு எதையுமே பேசிடக்கூடாது. அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. விவேகம், அதற்குரிய ஞானம் ரொம்ப அவசியம். எதை செய்தாலும் ரொம்ப ஞானமாக விவேகமாக செய்யணும். அப்படி செய்தால் நீங்கள் நன்மையை காண்பீங்க. உங்கள் காரியத்தில் தோல்வியே வராது. நன்மையான காரியத்தை தான் பெற்றுக்கொள்வீங்க. இந்த ஞானம் எங்கிருந்து வரும் அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவே நமக்கு ஞானமாக இருக்கிறார். சர்வ ஞானி அவர். ஆமீன். ஒரு காரியத்தை செய்யும்போது ஃபஸ்ட்டு அவர்கிட்ட ஒப்பு கொடுங்க, அவர் பாதத்தில் வைங்க. ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஜெபிக்கும்போது எனக்கு அதற்குரிய ஞானத்தை கொடுங்கன்னு அவரிடத்துல கேளுங்க. அப்படி நீங்கள் கேட்கும்போது உங்களுக்கு அவர் ஆலோசனை கொடுப்பாரு. இந்த காரியத்தை இப்படி பண்ணு, இதை இப்படி செய் அப்படின்னு அழகாக உங்களை கைட் பண்ணுவார். அந்த விவேகம் உங்களுக்கு வரணும். அதற்குரிய ஞானம் உங்களுக்குள்ளே வந்துட்டா நன்மை நிச்சயமாக நடக்கும். அதனால் உங்கள் வாழ்க்கையில் எதையுமே நீங்களே அவசரப்பட்டு, அதாவது கோபத்தில் பேசுறது, எரிச்சலோடு பேசுறது, நாம் நினச்சது நடக்கலை அப்படின்னு உடனேயே நாம் வேறு மாதிரி ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறோம். அப்படிலாம் பண்ணால் மட்டும் காரியம் நடந்துடுமா? நன்மை கிடைச்சிடுமா? கொஞ்சம் பொறுமையாக அமைதியாக ஆண்டவரோட பாதத்தில் அமர்ந்து வசனத்தை தியானித்து, ஆண்டவரே இதை எப்படி செய்கிறது, எனக்கு ஞானம் கொடுங்க. இல்லை ஒரு பிரச்சனை வந்துடுச்சு அப்படின்னா இதை எப்படி டீல் பண்ணுறது, எனக்கு ஞானம் கொடுங்க. என் குடும்ப காரியங்களை சரிப்படுத்த எனக்கு ஞானம் கொடுங்கன்னு நீங்கள் அவரிடத்துல கேட்டு பாருங்கள். ஆண்டவர் நிச்சயமாக அந்த ஞானத்தை உங்களுக்கு அருளி நன்மையாய் முடிய பண்ணுவார். நீங்கள் பயப்படுற காரியம் நன்மையாய் முடியும். நீங்கள் கட்டாயம் அந்த நன்மையை பார்ப்பீங்க. ஆமென். God bless you.